அந்த குளிரூட்டப்பட்ட உணவகத்தில் ஒரு இருட்டு மூலையில் உட்கார்ந்திருந்தான் சரவணன். எதிரே அருண், அர்ச்சனா, பவித்ரா மருத்துவமனையில் இருந்த நர்ஸ் சேலையில். பணியாளன் வந்தான். குளிர்பானத்துக்கு சொன்னான் சரவணன். அவன் விலக தன் கைப்பையை திறந்து 3 கவர்களை எடுத்தான் சரவணன். நான் உங்களுக்கெல்லாம் பேசின சம்பளம் பிடிங்க. அவர்கள் 3 பேரும் வாங்கி கொண்டார்கள். நீங்க சாப்பிட்டு போகலாம். நான் சொன்னபடி அழகா நடிச்சிட்டீங்க. அருண் வாய் திறந்தான். ஐயா, ஒரு சந்தேகம். என்னப்பா? எதுக்காக அந்த பெண்ணை இப்படியெல்லாம் பழி சுமத்துறீங்க? அது உனக்கு அவசியம் இல்லாதது. பேசின பணம் வந்ததா? வாயை மூடிக்கோ. ஆமாம், நமக்கு தேவை பணம். வாங்கின பணத்துக்கு வஞ்சனை இல்லாம உழைக்கணும். அர்ச்சனா தத்துவம் முதிர்த்தாள். நீ என்னை பற்றி கஸ்தூரி கிட்ட அவதூறு பரப்ப போக அவளுக்கு சந்தேகம் உண்டாகி உன் விலாசம் தேடி வந்திருக்கா. இது நடக்கும்னு யூகிச்ச நாடகம் தொடங்கினோம். நினைச்சதை விட பிரமாதமா நடந்திருக்கு. உங்களுக்கெல்லாம் நன்றி. ஆனா ஒன்று, கஸ்தூரி கிட்ட நாளைக்கு உங்கள யாராவது நடந்ததை உளறினா அப்புறம் அடுத்த நாள் உங்களுக்கு விடியாது. புரியுதா? அவர்கள் 3 பேரின் முகமும் நிறமிழந்தது. குளிர்பானம் வந்தது. சாப்பிட்டு விட்டு அவர்கள் விலகி போக சரவணன் கையில் வைத்திருந்த தொலைபேசி சிணுங்கியது. பட்டன் அழுத்தி காதுக்கு தந்தான். ஆமாம், இப்பதான் பணம் தந்து 3 பேரையும் அனுப்பி வச்சேன். உங்களை பார்க்க நான் வரணுமா? எங்கே? ஓ அப்படியா? அடுத்த கட்டத்தை விவாதிக்கணுமா? நாம தான் ஏற்கனவே தீர்மானம் பண்ணிட்டோமே. இன்னும் 2-3 விஷயங்கள் இருக்கா? இப்பவே வரணுமா? சரி, வந்துடுறேன். வந்துட்டே இருக்கேன். பில்லுக்கான தொகையை தட்டில் வைத்தான். எழுந்தான். கதவை அவன் நெருங்க அது திறந்தது. திறந்தவள் கஸ்தூரி. அவன் முகத்தில் அதிர்ச்சி. என்ன இங்கே எதிர்பார்க்கலையா? அவன் பேசவில்லை. கஸ்தூரி விலகி நின்றாள். நீங்க போகலாம். அவன் அவளை குழப்பத்துடன் பார்த்துவிட்டு போக கஸ்தூரி உள்ளே போய் உட்கார்ந்தாள். அந்த பணியாளன் வந்தான். குனிந்து அவளிடம் வெகு நேரம் என்னவோ சொன்னான். அப்படியா, நான் பார்த்துக்கிறேன். அவள் கையில் ரூபாயை திணித்துவிட்டு கஸ்தூரி சரையென வெளிப்பட்டாள். வீட்டை நோக்கி தன் ஸ்கூட்டியை செலுத்தினாள். அப்பா இருந்தார். தன் அறைக்குள் நுழைந்து கட்டிலில் விழுந்தாள். கஸ்தூரி சில நிமிடங்கள் கழித்து அம்மா அருகில் வந்து உட்கார்ந்தாள். கஸ்தூரி, என்னம்மா உனக்கு யார் விரோதி? நான் தான். நான் கேட்ட கேள்விக்கு நேரா பதில் சொல்லு. பெத்த மகளை நம்பாத அப்பா கொடுமைன்னு சொல்லிட்டு போனியே, உன்னை நாங்கள் நம்பலைன்னா யார் கஸ்தூரி நம்புவா? இப்படி ஒரு பழி சுமத்தப்பட என்ன காரணம்? அது தெரிஞ்சிருந்தா நான் ஏம்மா இத்தனை குழம்பி போகணும்? உங்க அப்பா நொந்து போயிருக்கார். உன் எதிர்காலம் கேள்விக்குறியாகுமோன்னு உடஞ்சி போறார். அவரை நீ போய் பேசி சமாதானப்படுத்து கஸ்தூரி. மறுபடியும் அவமானப்பட தெம்பில்லைன்னு மகள்கிட்டயே சொன்னா என்னம்மா அர்த்தம்? உணர்ச்சி வசப்பட்டா வார்த்தைகள் கொஞ்சம் முன்ன பின்னத்தான் இருக்கும். உன் அப்பா தானே கஸ்தூரி, நீயே அவரை போடி போய் பேசு அவர்கிட்ட. கஸ்தூரி அம்மாவை உற்று பார்த்தாள். அம்மா. சொல்லு கஸ்தூரி. அப்பா வேலை பார்க்கிற முதலாளி சந்திரகுமார் இந்தியாவில் விரல் விட்டு எண்ணக்கூடிய கோடீஸ்வரர்களில் ஒருத்தர். ஆமாம், பல வருடங்களாக அப்பா வேலை பார்க்கிற காரணமாக அப்பா மேலே கம்பெனியில் மரியாதை இருக்கும். நிச்சயமா அந்த முதலாளி சந்திரகுமாருக்கு சமூகத்தில் நல்ல செல்வாக்கு இருக்கும். நீ என்ன சொல்ல வர? என் மேலே விழுந்த பழியை துடைக்க அவர் உதவக்கூடாதாமா? நல்ல யோசனை தான். அப்பாவை கேட்கணும் கஸ்தூரி. அப்புறம்தான் முடிவுக்கு வரணும். வாமா. கஸ்தூரி எழுந்து கூடத்துக்கு வந்தாள். அப்பா. அவர் நிமிர்ந்தார். அப்பா, என் மேலே விழுந்த பழி துடைக்கப்படணும். அந்த சரவணனுக்கு எதையும் நிரூபித்து எனக்கு எதுவும் ஆக போறதில்லை. ஆனால் ஒரு பாவமும் செய்யாத நான் ஏன்பா அழணும்? நீ என்னம்மா சொல்கிற? நமக்கு பணபலம் படைபலம் இப்படி எதுவும் கிடைக்காது. சதிகளை முறியடிக்க ஓரளவு அதெல்லாம் நமக்கு வேணும். உங்கள் முதலாளி சந்திரகுமார் உங்கள் மேலே மதிப்பு வச்சிருக்கார். அவர்கிட்ட நடந்த எல்லாத்தையும் சொன்னால் அவர் உதவ மாட்டாரா? வேண்டாம். ஏன்பா? என் மேலே அவர் வச்சிருக்க மரியாதை குறையும்.
உங்கள் மகளுக்கு ஒரு கஷ்டம்னா அது உங்களுக்கும் தானேப்பா. அதை நான் மறுக்கலம்மா. சதிக்கூட்டம் அவரையும் நம்ப வச்சுட்டா நான் வேலையைத்தான் ராஜினாமா செய்யணும். இன்னைய தேதி வரைக்கும் சுத்தமானவர்னு பேர் எடுத்தனா சொந்த வாழ்க்கையை முதலாளிக்கிட்ட சொல்ல மாட்டேன். என்னை மன்னிச்சிடுமா. கஸ்தூரி எழுந்து விட்டாள். சரிப்பா. நாலடி நடந்தவள் தள்ளாடி விழப்போனாள். அம்மா பதறிவிட்டாள். அப்பா ஓடி வந்து அவளை தாங்கி கொண்டார். என்னம்மா? தலை சுத்துதுப்பா, என்னால் நிற்கக்கூட முடியவில்லை. கண்களை இருட்டிட்டு வருது. அப்படியே மடிந்து கஸ்தூரி சோஃபாவில் உட்கார, என்னங்க டாக்டரை கூட்டிட்டு வாங்களேன். அப்பா எழுந்து அவசரமாக சட்டையை மாட்டிக்கொண்டார். அம்மா கஸ்தூரியின் கன்னத்தில் தட்டி கொண்டிருந்தாள். கஸ்தூரி, கஸ்தூரி, என்னம்மா செய்யுது? அப்பா வெளியே ஓடினார். அந்த தெருமுனையில் ஒரு டாக்டர் இருந்தார். அப்பா அவரிடம் விவரம் சொல்லி அவரை கையோடு அழைத்து வந்து விட்டார். கஸ்தூரி படுத்திருந்தாள். டாக்டர் பரிசோதித்தார் நன்றாக. வெளியே வந்தார். அப்பா கவலையுடன் டாக்டர் முகம் பார்த்தார். என்ன டாக்டர், கஸ்தூரிக்கு திருமணம் ஆயாச்சா? இல்லை டாக்டர். உங்களுக்கு அழைப்புதல் தராமல் இருப்பேனா? டாக்டர் பேசவில்லை. என்ன டாக்டர் பேசலை? மன்னிக்கணும், உங்கள் மகள் கர்ப்பமாக இருக்கான்னு நினைக்கிறேன். இல்லை இல்லை, அப்பா அலறினார். மருத்துவம் பொய் சொல்லாது. என் மேலே உங்களுக்கு நம்பிக்கை வரலைன்னா வேறு டாக்டரை வரவழைங்க. ஆனால் எந்த டாக்டரும் இந்த பதிலை தான் சொல்லுவாங்க. அப்பா நிலைகுலைந்து நின்றார். நான் வரேன். டாக்டர் போய்விட்டார். கஸ்தூரி இன்னும் மயக்கத்தில் தான் இருந்தாள். என்னங்க இது? இவள் பேச்சை கேட்டு இந்த பிரச்சனையை என் முதலாளிக்கிட்ட கொண்டு போயிருந்தா என்னவாயிருக்கும்? அவர் என்னை பார்க்கிற பார்வையே முச்சந்தியில நிர்வாணமாக நிற்கிறவனை பார்க்குற மாதிரி இருக்கும். இனிமேலும் என்னெல்லாம் வேணும் அவளால் அவமானங்கள். கஸ்தூரி மெல்ல முனகியபடி கண்களை திறந்தாள். அம்மா, அம்மா. அருகில் வந்தாள். என்னம்மா ஆச்சு எனக்கு? அப்பா அருகில் வந்தாள். இனிமேலும் என்ன ஆகணும்? நீ கர்ப்பமாக இருக்க போதுமா? இதை சரவணன் சொல்லலை, இப்போ ஆதாரபூர்வமாக டாக்டர்கிட்ட கேட்டுட்டு நான் சொல்கிறேன். கஸ்தூரி பேசவில்லை. சொல்லுடி, உன் பேச்சை கேட்டுட்டு இன்னும் என்னெல்லாம் படணும் நான்? கஸ்தூரி அப்பாவை உற்று பார்த்தாள். சட்டென சிரித்தாள். சிரிப்பு வருதா உனக்கு? கணவன் பேர் தெரியாத பிள்ளையை பெத்துக்க போறியா? உன்னை பெத்த பாவத்துக்கு நான் செய்ய வேண்டிய கடமை செஞ்சிடறேன், புறப்படு. எங்கே போக போறீங்க? அம்மா பதறினாள். உன் மகளோட கருவை கலைக்க. இல்லைன்னா ஊரில் எப்படி நான் நடமாடுவேன்? புறப்படு. இந்த முறை கஸ்தூரி உரக்க சிரித்தாள். கஸ்தூரி நிறுத்து. வீடு பத்தி எரியும் போது உனக்கு மட்டும் என்னடி சிரிப்பு? அம்மா சீறினாள். கஸ்தூரி இப்போது நிறுத்தாமல் சிரிக்கத் தொடங்கினாள். கஸ்தூரி சிரிப்பு நிற்கவில்லை. அம்மா தாள மாட்டாமல் கஸ்தூரியை பளிரென அறைந்துவிட கஸ்தூரி உறைந்து நின்றாள். பாவி, புறப்பட்டு தொலடி உங்க அப்பா கூட. கஸ்தூரி திரும்பவும் சிரிக்கத் தொடங்கினாள். இப்போது அம்மாவை பயந்து போனாள். சின்னதாக இருந்த சிரிப்பு பெரிதாகி வீடே அதிரும்படி சிரிப்பு தொடர அப்பாவும் நடுங்கினார். என்னங்க சிரிப்பு பயங்கரமா இருக்கு? சிரிப்பு மட்டுமில்லடி, அவள் மொழியே சரியில்லை பார்த்தியா? நீங்க என்ன சொல்றீங்க? கஸ்தூரிக்கு மூளை கலங்கிருச்சுன்னு நினைக்கிறேன். சிரிப்பு இன்னும் நின்ற பாடில்லை. நம்ம பொண்ணு பைத்தியமா? ஆமாம், செஞ்ச தப்புகள் உறுத்துது. கர்ப்பமானப்ப மன உளைச்சலை அடக்க முடியல. அதான் படிப்படியாக மூளை கலங்க தொடங்கியிருக்கு. ஐயோ, இப்போ என்னங்க செய்யறது? போக வேண்டிய டாக்டர் வேற, மனநோய் மருத்துவரை போய் பார்க்கணும்.
கடவுளே, நான் தான் சொல்லிட்டனே அவமானப்படுற காலம் இதுன்னு. அது தொடருது. அங்கே பாரு. அம்மா திரும்பினாள். சோஃபாவில் முழங்கால் போட்டபடி ஒரு மாதிரி மடிந்து உட்கார்ந்திருந்த கஸ்தூரி ஒரு மாதிரி சேட்டையெல்லாம் செய்ய தொடங்கியிருந்தாள். நிச்சயமா மூளை கலங்கியிருக்கு. தாமதிக்க கூடாது, நீயும் வா. அவள் வரணுமே. நல்லபடியா பேசி வரவழை அவளை. அது உன் பொறுப்பு. அம்மா அழுது கொண்டே கஸ்தூரியை நெருங்கினாள். அப்பா வெறுப்புடன் வாசலை நோக்கி நடந்தார். கஸ்தூரி புறப்படு. எங்கே? கோயிலுக்கு. நான் வரல. அம்மா கெஞ்சி கூத்தாடி அவளை சம்மதிக்க வைத்து விட்டாள். வாசலில் ஆட்டோ வந்து நின்றது. கஸ்தூரியை பரிசோதித்து விட்டு வந்த டாக்டர், இப்போ எதுவும் சொல்ல முடியாது, நிறைய பரிசோதனைகள் இருக்கு, அந்த அறிக்கைகள் வந்த பின்னால தான் முடிவு செய்ய முடியும். டாக்டர், அது வரைக்கும் இந்த 2 நாட்கள் இங்கே இருக்கட்டும், அப்புறமா சிகிச்சை தொடங்கலாம். மூளை கலக்கம் தானா டாக்டர்? பார்த்தால் அப்படித்தான் தெரியுது. விட்டுட்டு போங்க, நர்ஸ் பார்த்துப்பாங்க. அப்பா அம்மா இருவரும் வேதனையுடன் தளர்ந்து போய் நடந்தார்கள். என்னங்க சொல்லு, உண்மையில் நம்ம கஸ்தூரி பைத்தியமா இருந்தா அவளுக்கு தெளிவு வருமா? வீட்டில் போய் பேசிக்கலாம், இது பொது இடம். சரிங்க. வீட்டுக்குள் நுழைந்ததும் 20 வருடத்துக்கு முன்னால நீயும் நானும் செஞ்ச தப்பு எந்த ரூபத்தில் வந்திருக்கு பாத்தியா? என்ன சொல்றீங்க? இதுவே நம்ம சொந்த மகளா இருந்திருந்தா இப்படி நேர்ந்திருக்குமா? அவரை போட்டா துவரையா முளைக்கும்? மெதுவா பேசுங்க. இனிமேல் என்னடி ரகசியம்? 8 வருடங்களா குழந்தை இல்லைன்னு புலம்பி கடைசியா அனாதை குழந்தையா இருந்த கஸ்தூரியை தத்து எடுத்தோம். இப்ப பலனை பார்த்தியா? பெத்த பிள்ளையா இருந்தா இது மாதிரி நடந்தா விட்டுடுவோமா? வாயை மூடு, நம்ம சொந்த ரத்தம் சோரம் போகாது. நீங்க என்ன சொல்றீங்க? அது பைத்தியம்தான். அதை கட்டிட்டு இனி அழ நான் தயாரா இல்லை. அப்படி சொல்லாதீங்க. இதுக்கு மேல நீ பேசாத. எவ்வளவு ஒரு வேசிக்கு பிறந்திருக்கலாம், பைத்தியத்தோட கர்ப்பத்தில் உருவாக்கி இருக்கலாம். மொத்தத்தில் வேர் அழுகல். ஆனாலும் முறையாக கவனிச்சதால செடி இத்தனை நாள் பட்டு போகல. இனிமே அந்த செடி நமக்கு வேண்டாம். நம்மை விட்டா அவள் எங்கே போவாள்? பைத்தியம் முத்தினா வெளியில போக முடியாது. நீ கவலைப்படாதே. அப்பா எழுந்து உள்ளே போய்விட்டார். அம்மா நொறுங்கி போனாள். சொந்த மகள் போல எத்தனை பாசமாக வளர்த்தேன். ஏன் இப்படியெல்லாம் நேர வேண்டும்? அவளுக்கு பாசம் போய்விட்டதா? அவர் சொல்வது உண்மைதானா? சொந்த குழந்தையாக இருந்தால் பாரம்பரியம் காரணமாக இது மாதிரி நேர்ந்திருக்காது. அம்மா தளர்ந்து போய் படுத்து விட்டாள். தொலைபேசி அழைத்தது. அப்பா போய் எடுத்தார். நீங்க யாரு? அடுத்த நொடியே அப்பாவை அந்த பரபரப்பு தொற்றி கொண்டது. அப்படியா? இதோ நான் வரேன். இங்கே வரல நிச்சயமா. நான் புறப்பட்டாச்சு. அம்மாவிடம் சொல்லிக்கொள்ள சமயமில்லாமல் அவர் ஓடினார் வெளியே. கஸ்தூரி கட்டிலில் படுத்திருந்தாள் கண்களை மூடியபடி. டாக்டர் உள்ளே நுழைந்தார். நர்ஸ் டாக்டரின் அருகில் வந்தாள். எப்படி இருக்காங்க? பிரச்சனை ஒன்றுமில்லையே? இல்லை டாக்டர். ஸ்கேன் எடுக்கணும், தயார் பண்ணுங்க. டாக்டர் திரும்பி நடக்க, டாக்டர் ஒரு நிமிடம். டாக்டர் திரும்பினார். கஸ்தூரி கட்டிலில் எழுந்து உட்கார்ந்தாள். நர்ஸ், நீ கூப்பிட்டியா? இல்லை டாக்டர், நான் தான் கூப்பிட்டேன். நீயாமா? ஆமாம் டாக்டர். ஸ்கேன் எல்லாம் எடுக்க வேண்டாம் எனக்கு. ஏன்னா நான் பைத்தியம் இல்லை. டாக்டர் புருவம் சுருக்கினார். அவள் பேச்சில் அசாத்திய தெளிவு இருந்தது. ப்ளீஸ் டாக்டர், எனக்காக ஒரு சில நிமிடங்கள் ஒதுக்க முடியுமா? அருகில் நெருங்கினார் டாக்டர். பைத்தியமாக நடிச்சு இங்கே வந்திருக்கேன். காரணம் ஒரு வரியில சொல்ல முடியாது டாக்டர். கொஞ்சம் விவரமாக பேசணும். நீ இப்போ படுமா, 10 நிமிடத்தில் வந்துடுறேன்.
உனக்கு பைத்தியம் இல்லைன்னா உன்னை வீட்டுக்கு அனுப்பிடலாமே. வேண்டாம், வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு தானே நான் பைத்தியமாக நடித்து இங்கே வந்தேன். சரி, நான் வந்த காரணத்தை கேட்டுக்கிறேன். டாக்டர் போய்விட்டார். நர்ஸ் அருகில் வந்தாள். அவளை கொஞ்சம் கவலையும் குழப்பமாக கலந்து பார்த்துவிட்டு வெளியேறினாள். கஸ்தூரி சாய்ந்து உட்கார்ந்திருந்தாள். உள் மனதுக்குள் கேள்விகள் வரிசையாக நின்றன. ஏன் இந்த வேடம்? எதை குறி வச்சு நீ நடிக்கிறியோ அதை உன்னால் சாதிக்க முடியுமா? முடியும், அதுக்கு தானே இங்கே வந்து சேர்ந்திருக்கேன். நர்ஸ் வந்தாள். டாக்டர் பிஸியாக இருக்கார். 10 நிமிடம் கழிச்சு அவர் உங்களை அறைக்கு வர சொன்னார். ஆகட்டும். நர்ஸ் போய்விட்டார். டாக்டர் நல்லவராக தெரிகிறார். நிச்சயம் எனக்கு உதவி செய்வார். நம்பிக்கையுடன் கஸ்தூரி காத்திருந்தாள். திரும்பவும் நர்ஸ் வந்து அழைத்தாள். வர சொல்றார். கஸ்தூரி நீளமாக நடந்து டாக்டரின் அறை முன் வந்து நின்றாள். கதவை தட்டினாள். வாங்க. நுழைந்தாள். வாமா, இப்படி உட்காரு. டாக்டருக்கு முதுகு காட்டி கொண்டிருந்த அவன் சடாரென திரும்பினான். கஸ்தூரியும் பார்த்தாள். அலராத குறைதான் அங்கே. சரவணன் இருந்தான். இவனுக்கென்ன வேலை இந்த டாக்டரின் அறைக்குள்? கஸ்தூரிக்கு மண்டை குடைந்தது. சடாரென திரும்பி தன் அறை நோக்கி கஸ்தூரி ஓடத் தொடங்கினாள். அந்த பொண்ணு யாரு டாக்டர்? உங்களுக்கு தெரியுமா? பார்த்த மாதிரி இருக்கு. தன்னை காட்டிக்கொள்ளவில்லை சரவணன். மூளை கலங்கி இருக்கு. சமீபத்தில் இங்கே சேர்க்கப்பட்டிருக்கா. ஓ, நீங்கள் வந்த விஷயம் என்ன சரவணன்? இந்த செக்கை பாஸ் உங்ககிட்ட தர சொன்னார். சொசைட்டிக்கு தந்துடுங்க. நான் வரட்டுமா? சரி சரவணன். சரவணன் எழுந்து வெளியே வந்தான். நர்ஸ் பதட்டத்துடன் ஓடி வந்தாள். என்னம்மா, புதுசாக வந்து சேர்த்திருக்கே ஒரு பொண்ணு, அது என்னை ஏமாத்திட்டு தப்பி ஓடுது. இதை பாருங்க. நர்ஸின் கைகளை கஸ்தூரி கடித்திருந்தாள். ரத்தம் வழிந்தது. எந்த பக்கம் போனாள்? டாக்டர் பதட்டத்தோடு எழுந்தார். மேசைக்கு அடியில் கை நுழைத்து ஒரு மணி அடிக்க அது எச்சரிக்கை மணி போல் ஆஸ்பத்திரி முழுக்க அடித்தது. வெள்ளை உடை பணியாளர்கள் தபதபவென ஓடி வந்தார்கள். டாக்டர் விவரம் சொல்லி திசைக்கு ஒருவராக பரபரப்பாக ஓட சரவணன் நிதானமாக சகலத்தையும் கவனிக்க தொடங்கினான். டாக்டர் அவசரமாக தொலைபேசியில் பேச தொடங்கினார். அப்படியே உட்கார்ந்தார். இங்கே பேசத்தான் வந்தாள். சரவணனை கண்டதும் மிரண்டு ஓடினாளா? எனக்கு பைத்தியமில்லை என்று தெளிவாக சொன்னாளே, வீட்டை விட்டு வெளியேறத்தான் நடிப்பு என்றாளே, என்ன பேச வந்தாள்? ஏன் ஓடினாள்? அரை மணி நேரத்தில் அப்பா வந்து விட்டார். டாக்டர் சொல்ல அப்பா கூச்சலிடத் தொடங்கினார். அதெப்படி? இது பொறுப்பில்லாத்தனம். மூளை சரியில்லாத ஒரு பொண்ணை கவனிச்சுக்க வேண்டாமா? எப்படி அவளை தப்ப விட்டீங்க? இப்போ எனக்கு பதில் வேணும், சொல்லுங்க. கொஞ்சம் பொறுமையாக இருங்க சார். உங்கள் மகள் உங்ககிட்ட வந்து சேருவாள். அது எங்க பொறுப்பு. டாக்டர் சமாதானப்படுத்த தொடங்கினார். நான் ஃபோனில் பேசிக்கலாமா? தாராளமா. அப்பா எண்களை சுழற்றி காத்திருந்தார். நான் தான் ஆஸ்பத்திரியிலிருந்து தப்பி ஓடிட்டாளாம். நான் இப்படியெல்லாம் நடக்கும்னு எதிர்பார்க்கல. சரி சரி, நான் வரேன். வைத்தார். அரை மணி நேரத்தில் வரேன் டாக்டர். அவசரமாக வெளியேறினார். சரவணன் தன் வீட்டுக்குள் நுழைந்தான். என்ன தம்பி, வெறும் கையோட வர? நான் வாங்கிட்டு வர சொன்ன எதையும் வாங்கிட்டு வரலையா? அம்மா எதிரே வந்து கேட்டாள். நிமிர்ந்து பார்த்தான் சரவணன். என்ன வாங்கிட்டு வர சொன்ன நீ? சரியா போச்சு. சாயங்காலம் உன் தங்கச்சி வீட்டுக்கு போக வேண்டாமா? நாளைக்கு விடிஞ்சா அவளுக்கு வளைகாப்பு சீமந்தம். அப்பா உள்ளே வந்தார். மன்னிச்சிடுமா, நிறைய வேலை, அதில் மறந்துட்டேன். சரி, நான் அப்பாவை அனுப்பி வாங்கிக்கிறேன். நீ போய் ஓய்வெடு. சரவணன் உள்ளே நடந்தான். முதுகில் அப்பா அம்மா பேசுவது கேட்டது. சம்பந்திக்கு மகிழ்ச்சி தானே? இல்லாம பொண்ணுக்கு ஜாம் ஜாமுன்னு நடத்துகிறோம், மகிழ்ச்சியாக இருக்க மாட்டாங்களா? நம்ம மகன் பணமாக கொண்டு வந்து கொட்டுறான், அப்புறம் என்ன? ஏன் சரவணன் ஒரு மாதிரியா இருக்கான்? வேலை அதிகமாக இருக்கும், நிறைய சம்பாதிக்கணும்னா நல்லா உழைக்க வேண்டாமா?
சரவணன் படுக்கையில் வந்து உட்கார்ந்தான். கண்களை மூடிக்கொண்டான். கஸ்தூரி கண்களுக்குள் நிறைந்தாள். உங்களைத்தான் நான் திருமணம் செஞ்சுக்க போறேன். நீங்க எப்படிப்பட்டவராய் இருந்தாலும். வசீகரமான சவால். அந்த திடமான கஸ்தூரிக்கா மனநோய்? தொடர்ந்து நான் பழி சுமத்தியதால் மூளை பாதிப்பு உள்ளாகிவிட்டதா? ஏன் ஏன் ஆஸ்பத்திரியை விட்டு தப்பி ஓடினாள்? சரியாக இருந்த பெண்ணை இத்தனை குழப்பத்துக்கு உள்ளாக்கியது யார்? நான் தான். ஏன் பாழாய் போன பணத்துக்காக? பாவம் அப்பா அம்மா. மகன் கை நிறைய சம்பாதிப்பது ரூபாய் நோட்டுகளாக கொண்டு வந்து கொட்டுவதை பார்த்து சிலிர்த்து போயிருக்கிறார்கள். அத்தனையும் நேரான வழியில் வந்த பணமல்ல. நான் ஒரு சமூக விரோதியின் கையாள். இந்த பணமெல்லாம் பல பெண்களின் கண்ணீர் கரை படிந்த பணம். அதில்தான் என் தங்கையின் வளைகாப்பு நடக்கப் போகிறது. ஒரு கன்னிப்பெண்ணை கர்ப்பிணி என்று பழி சுமத்த எனக்கு தரப்பட்ட விலை. அந்த பணத்தில் என் சகோதரி நாளை மஞ்சள் நீரில் குளித்துவிட்டு சிம்மாசனத்தில் உட்காரப் போகிறாள். இது ஒட்டுமா? உங்களைத்தான் நான் திருமணம் செஞ்சுக்க போறேன். நீங்க எப்படிப்பட்டவராய் இருந்தாலும். திரும்ப திரும்ப கஸ்தூரி. தலை சுழன்றது சரவணனுக்கு. அப்படியே இறுக பிடித்து கொண்டு படுக்கையில் சாய்ந்தான். மன உளைச்சல் அவனை புரட்டி எடுத்தது. தொலைபேசி அழைத்தது. அப்பா எடுத்தார். தம்பி உனக்குதான். போய் எடுத்தான். உடனே வர முடியுமா? எதிர்முனை கேட்டது. வரேன். அவிழ்த்த சட்டையை எடுத்து மாட்டிக்கொண்டான். ஒரு தடுமாற்றம் இருந்தது. எதற்காக அழைப்பு? திரும்பவும் கஸ்தூரி சங்கதியா? வண்டியை எடுத்துக்கொண்டு அரை மணி நேரத்தில் அந்த பண்ணை வீட்டை அடைந்தான். இவனை பார்த்ததும் சில பேர் வணங்கினார்கள். பதிலுக்கு தலையசைத்துவிட்டு உள்ளே போனான். தனி அறையில் முதலாளி இருந்தார். வா சரவணா. சொல்லுங்க. அந்த கஸ்தூரிக்கு பைத்தியம் பிடிச்சிருக்காம். தெரியும். அது மட்டுமில்ல, பைத்தியக்கார ஆஸ்பத்திரியிலேருந்து தப்பி ஓடி இருக்கா. அதுவும் தெரியும். டாக்டருக்கு நான் காசோலை தரப்போன நேரத்தில் அது நடந்தது. பார்த்துக்கிட்டா இருந்த நீ? என்னை பார்த்துதான் அவள் தப்பி ஓடியிருக்கா. அவர் ஆவேசமாக எழுந்தார். இதை சொல்ல உனக்கு வெட்கமா இல்லையா? ஏன் நான் எதுக்கு வெக்கப்படணும்? அவளை தேடி பிடிக்கணும்னு உடனடியாக நீ எந்த முயற்சியும் செய்யலையா? நீங்கள் என்கிட்ட ஒப்படைச்ச வேலையை நான் செஞ்சேன். இதை நீங்கள் சொல்லலையே. அந்த முதலாளி கைகளை குத்தி கொண்டார். என்ன ஊழியன் நீ? உன்னை பார்க்கவே எனக்கு எரிச்சலாக இருக்கு. இன்னும் 24 மணி நேரத்தில் அவளை என்கிட்ட கொண்டு வந்து ஒப்படைக்கணும். அது உன் பொறுப்பு, புரியுதா? சரி முதலாளி. போ, இது நீ சாதிச்சிட்டா உனக்கு வேண்டிய அளவு பணம் தரேன். சரவணன் பேசவில்லை. நான் உன் மூலமாகவும் வேறொருத்தர் மூலமாகவும் போட்ட திட்டங்கள் எல்லாமே சீராக நடந்துக்கிட்டு வருது. நாளைக்கு சாயங்காலம் கஸ்தூரி இங்கே இருந்தே ஆகணும். இதுக்காக நான் என்ன விலை வேணும்னாலும் தர தயார். ஆகட்டும். சரவணன் நகர்ந்தான். வாசலை நெருங்கினான். வண்டியில் ஸ்டாண்டை விடுவித்தான். கஸ்தூரியை இங்கே கொண்டு வந்த பின் இவன் என்ன செய்ய போகிறான்? இந்த பரந்த மக்கள் தொகையில் கஸ்தூரியை நான் எங்கேன்னு தேட முடியும்? குழம்பியது. ஏன் இந்த வேலை? எதற்காக இவன் பணம்? கசந்தது. வண்டியை இயக்கினான். அந்த நேரம் ஒரு கார் வந்து நின்றது. அதிலிருந்து இறங்கியதையும் கவனிக்காமல் உள்நோக்கி ஓடியவரை பார்த்து சரவணனுக்கு அதிர்ச்சியாக இருந்தது. இவர் ஏன் இங்கே வருகிறார்? எப்படி இந்த இடம் தெரிந்தது? அறிந்து கொள்ளும் ஆர்வம் குடைய வண்டியை அணைத்துவிட்டு உள்நோக்கி நடந்தான். என்னது, ஆஸ்பத்திரியை விட்டு தப்பி ஓடிட்டாளா? என்ன சொல்றீங்க? ஆமாண்டி. சரி விடுங்க, உங்களுக்கு தான் அவளை பிடிக்கல. நம்ம வளர்ப்பு மகள் தானே, எங்கே இருந்தால் என்ன? அப்படி விட்டுற முடியுமா? ஒரு கோபத்தில் சொன்னேன். திருமணம் ஆகாம கர்ப்பம் ஆகியிருக்கா. திடீர்னு மூளையும் கலங்கி போச்சு. இனிமே என்ன பாக்கி? நானும் அந்த வேதனை தாங்காம தான் பேசினேன். வளர்ப்பு மகளாக இருந்தாலும் பாசம் இருக்காதா எனக்கு மட்டும்? அப்பா அழத் தொடங்கினார். அம்மா பதறி போனாள். எங்கே ஓடி போனாள்னு தெரியலையே. அவள் தோழிகள், நெருக்கமான தோழிகள் வீடெல்லாம் உனக்கு தெரியுமா?
ஓரளவு. ஒரு வண்டியை எடுத்துட்டு போய் பார்த்துட்டு வந்துடலாமா? என்ன உளறீங்க? ஏம்மா, மூளை சரியில்லாத பொண்ணுக்கு தோழிகளை பற்றியா தோணும்? அப்படி யோசிக்கிறியா நீ? வாங்க, நான் தயாரா இருக்கேன். நம்ம மகள் கிடைக்கணும் நமக்கு. சரி வேண்டாம், நான் பார்த்துக்கிறேன். அவர் வெளியேறிவிட்டார். அம்மா உடைந்து போய் உட்கார்ந்தாள். ஏன் என்னவெல்லாமோ விபரீதம் நடக்கிறது இந்த வீட்டில்? கொஞ்ச நாளுக்கு முன்னால் கூட எல்லாம் சரியாகத்தானே இருந்தது. ஏன்? அப்பா மறுபடியும் உள்ளே வந்தார். கஸ்தூரியோட சமீபத்திய போட்டோ இருக்கா? தெரியல. அவளோட அறையை குடஞ்சு பாரு. சரி. அம்மா கஸ்தூரியின் அறைக்குள் நுழைந்தார். புத்தகங்கள், மேசை விளக்கு, கொடியில் தொங்கும் அவளது உடைகள் என அம்மாவின் மனதை கலங்கும் சங்கதிகள். குடைய தொடங்கினாள். ஒரு புகைப்படம் கிடைத்தது. பக்கத்தில் டைரியும் இருந்தது. எடுத்து அம்மா பிரித்தாள். கஸ்தூரியின் குண்டு குண்டான சற்றே சாய்வான கையெழுத்து. சமீபத்திய தேதிகளை புரட்டினாள் அம்மா. இது சவால். என்மேல் பழி சுமத்தின அந்த சரவணன்தான் என் கணவன். அம்மா முந்தைய தேதிகளை புரட்டி கொண்டே வர ஒரு பக்கத்தில் அப்பா 4-5 மாதங்களாகவே சரியா இல்லை. முன்பு போல பாசமாக இல்லை. கனிவான அந்த முகத்தில் ஒரு குரூரம் வந்து எப்படி குடியேறியது? என்ன பிரச்சனை அப்பாவுக்கு? என்ன கிடைச்சதா? அப்பாவின் குரல் அருகில் கேட்க அவசரமாக டைரியை மூடினாள். இருக்குங்க, கொண்டா. அதை வாங்கி கொண்டு அவசரமாக அவர் புறப்பட, என்னங்க? சீக்கிரம் சொல்லு. அம்மா அவரை உற்று பார்த்தாள். ஒண்ணுமில்ல, நீங்க புறப்படுங்க. அவர் வெளியேறி கொண்டிருந்தார். கஸ்தூரியின் கணிப்பு நியாயம்தான். எனக்கே ஒரு உறுத்தலாக இருப்பது ஏன்? 6 மாதங்களாக அவர் சரியில்லை. ஏதோ ஒரு மாறுதல், எதையோ தேடும் ஒரு அவசரம், கஸ்தூரியை சீக்கிரம் கட்டி கொடுத்து விட வேண்டும் என்ற தவிப்பு. ஏன் சொன்னதோடு நிற்காமல் அவசரமாக வரன் பார்த்து சரவணனை முடிவு செய்து ஒரு போர்க்கால அவசரத்தோடு செயல்படவும் செய்தார். ஏன் இத்தனை அவசரப்படுறீங்க? அம்மா கேட்கவும் செய்தாள். அவசரப்படாம வயசு பிள்ளையை எத்தனை நாளைக்கு வீட்டில் வச்சுக்க முடியும்? அதுவும் அழகான அம்சமான பொண்ணு வேற, ஊர் பேசாதா? அவர் திடீரென வளர்ப்பு மகள் வேண்டாம் என்றார். இப்போது அவளை தேடும் முயற்சியில் தவிக்கிறார். அவளுக்கு மூளை கலங்கி விட்டதா? இல்லை இவருக்கு கலங்கி விட்டதா? நான் வரேன். போய்விட்டார். கஸ்தூரி கிடைப்பாளா? பெரிய கேள்வி தலைமுன்னால் கத்தி போல தொங்கியது. அதே நேரம் சரவணன் வீட்டில் அப்பா அம்மா தவித்து கொண்டிருந்தார்கள். மகள் வீட்டுக்கு புறப்பட்டு கொண்டிருந்தார்கள். எங்கே இவனை காணல? வேலை இருந்திருக்கும். இந்த மாதிரி நாளில் போகக்கூடாது. சரி, ஒன்று செய்யலாம். மாற்று சாவி அவன்கிட்ட இருக்கு, திறந்துக்கிட்டு ஒரு லெட்டர் எழுதி வை. அம்மா அவசரமாக கிறுக்கினாள். தம்பி, நேரமாகிவிட்டது, நாங்கள் புறப்படுறோம். நீ வந்ததும் உடனே புறப்படு. மேசை மேல் வைத்துவிட்டு ஜன்னல்களை சாத்திய அம்மா வெளியே வர அப்பா கதவை பூட்டினார். இருவரும் இறங்க அப்பா அழைத்து வந்த ஆட்டோ வாசலில் தயாராக நின்றது. இருவரும் தெருமுனை கடப்பதற்குள் வேறு வழியாக சரவணன் வீட்டின் முன்னால் வந்து நின்றான். கதவு பூட்டியிருந்தது. அம்மா அப்பா போய்விட்டார்கள், நானும் போக வேண்டும். கதவை திறந்தான். முன் அறையில் உட்கார்ந்தான். நெஞ்சுக்குள் ஒரு எரிமலை வெடித்து கொண்டிருந்தது. முதலாளி வீட்டில் சந்திக்க வந்த மனிதரை பார்த்து பதறிவிட்டது. நல்ல காலம் அவர் என்னை பார்க்கவில்லை. சரவணன் அதிர்ச்சி அதோடு நிற்கவில்லை. அடிமேல் அடி வைத்து உள்ளே போனவனுக்கு அடிமேல் அடியாக விழத் தொடங்கியது. முதலாளி தன்னிடம் பொறுப்பை ஒப்படைக்க காசுக்காக செய்யக்கூடாததை செய்யத்தான் செய்தான். கஸ்தூரி பேரை கெடுத்தான். 3 பேரை தயாரித்து அவள் மேல அபாண்டமா பழி சுமத்தி எல்லாம் பணத்துக்காக. ஆனால் தனக்கும் தெரியாமல் இன்னொரு டிராக்கில் வேறு சதி நடப்பதை புரிந்து கொள்ள முடிந்தது. ஆனால் சதிக்கு உடந்தையான மனிதரை பார்த்ததும் முதலில் அதிர்ச்சியும் பிறகு வெறுப்பும் வந்துவிட்டது.
அநியாயம். பணத்துக்காக இப்படியா? நீ செய்யவில்லையா? ஒரு பெண் வாழ்வை நாசப்படுத்தவில்லையா? இன்னும் 24 மணி நேரம் கெடு. அதற்குள் அவளை தேடிப்பிடித்து ஒப்படைத்து விட வேண்டும். முடியுமா? சரவணா, அதை நீ செய்யாதே. பாவங்களை செய்தவரை போதும். இனிமே வேண்டாம். கிடைக்கவில்லை என்ற ஒற்றை வார்த்தையில் சொல்லிவிடு. நம்புவாரா? நம்பத்தான் வேண்டும். நான் எங்கே போய் கஸ்தூரியை தேடுவது? நேரம் பார்த்தான். 6:30. விளக்கு போடாமல் வீடு முழுக்க இருட்டி கிடந்தது. சரி, தங்கை வீட்டுக்கு புறப்பட வேண்டும். நேரமாகிவிட்டது. விளக்குகளை போட்டான். தன் படுக்கை அறைக்குள் நுழைந்தான். இணைந்த குளியலறைக்குள் நுழைந்து 10 நிமிடங்களில் குளித்தான். உடைமாற்றிக் கொண்டு தலைவாரி கொண்டான். உங்களைத்தான் நான் திருமணம் செஞ்சுக்க போறேன். நீங்க எப்படிப்பட்டவராய் இருந்தாலும். கண்ணாடிக்குள் கஸ்தூரி. தலையை சிலுப்பிக் கொண்டான். ஏன் இப்படி என்னை வதைக்கிறாள்? நான் செய்த பாவத்துக்காக பயமுறுத்துகிறாளா? அல்லது என் மனம் அவளிடம் செல்கிறதா? பாவம். ஒரு நல்ல பெண்ணின் அழிவுக்கு வழிவகுத்தவன் நான். மூளை கலங்கியது என்னால். எங்கே போயிருப்பாள்? தாறுமாறாக ஓடி வண்டி மோதி. ஓ, கூடாது. பாக்கெட்டில் கைவைத்து சில்லறை எடுக்க ஒரு 5 ரூபாய் நாணயம் கைவிட்டு நழுவி உருண்டு கட்டிலுக்கடியில் போனது. அதை எடுப்பதற்காக கட்டிலை நெருங்கினான் சரவணன். மண்டியிட்டான். குனிந்தான். படுக்கை விரிப்பு தொங்கியதால் அதை எடுத்து மேலே விட்டான். நன்றாக குனிய தூக்கி வாரி போட்டது அவனுக்கு. கட்டிலுக்கு அடியில் கஸ்தூரி. சந்திரகுமார் அந்த தனி அறையில் உட்கார்ந்திருந்தான். சரவணனுக்கு சந்திரகுமார் கொடுத்த 24 மணி நேரம் முடிந்து விட்டது. அந்த அயல்நாட்டுக்காரர்கள் எதிரே உட்கார்ந்திருந்தார்கள். அவர்களை பார்க்க சங்கடப்பட்டு சந்திரகுமார் அந்த அறைக்குள் நடக்கத் தொடங்கினான். எங்கே அந்த பொண்ணு? நாலாவது முறையாக அவர்கள் கேட்டார்கள். ஒருவன் எழுந்து வந்து சந்திரகுமாரின் மேசையில் இருந்த அந்த விசேஷ கணிப்பொறியை இயக்க அது கஸ்தூரியின் முகத்தை அழகாக வரைந்தது. 6 மாதம் முன்பு சந்திரகுமாரை சந்திக்க இந்த அயல்நாட்டுக்காரர்கள் 3 பேரும் ஒரு நாள் வந்தார்கள், ஒரு கணிப்பொறியுடன். சமூகத்தில் பெரிய மனித போர்வையோடு பல அக்கிரமங்களை செய்பவன் இந்த சந்திரகுமார் பணத்துக்காக. மேற்படி 3 பேரும் வந்த காரணம் சகல சாமுத்திரிகா லட்சணங்களையும் மனதில் கொண்டு கம்ப்யூட்டர்களில் தகவல்களை சொருக அது அமைத்து தந்தது ஒரு பெண்ணின் உருவத்தை. அந்த பெண்ணுக்காக அவள் அங்கங்களுக்காக கோடிக்கணக்கில் பணம் தர ஒரு அயல்நாட்டு நிறுவனம் தயாராக இருந்தது. கம்ப்யூட்டர் அமைத்து தந்த பெண்ணிடம் இந்திய முகம், குறிப்பாக தமிழக கலை இருக்க வேண்டும். சந்திரகுமாரை தேடி வந்துவிட்டார்கள். வர்த்தகம் பேசினார்கள். சந்திரகுமார் தமிழகம் முழுவதும் வலைவீசி அதிர்ஷ்டவசமாக சென்னையிலேயே கஸ்தூரியை கண்டெடுத்தார். நேரடியாக அவளை கடத்தினால் நாளை போலீஸ் வரையில் பிரச்சனையாக கூடும். பிறகு அது அரசியலாகும். அப்படி ஆகாமல் நாசூக்காக கஸ்தூரியை அயல்நாட்டுக்காரர்களிடம் ஒப்படைக்க தீர்மானித்தார். அதிர்ஷ்டவசமாக கஸ்தூரி வளர்ப்பு மகள் என்ற விவரமும் கிடைக்க பணத்தால் சந்திரகுமார் விலைக்கு வாங்கிய முதல் நபர் கஸ்தூரியின் அப்பா. அவர் மூலம் சரவணனை வரனாக கொண்டு வர சம்பவங்கள் ஆரம்பமாயின. சரவணன் தன் ஆள் என்பதை பெருசுக்கும், பெருசு தன் கையாள் என்பதை சரவணனுக்கும் சொல்லவில்லை. சரவணன் முனைந்து கஸ்தூரி பேரை கெடுத்து விட்டான். டாக்டர் மூலம் கஸ்தூரி கர்ப்பம் என்று வளர்ப்பு அப்பாவை பொய் சொல்ல, அவளை பரிசோதனைக்காக டாக்டரிடம் கொண்டு வந்து ஊசி போட்டு மயக்கம் தெளிவதற்குள் அயல்நாட்டுக்காரர்களிடம் ஒப்படைக்க திட்டம். ஆனால் எதிர்பாராமல் கஸ்தூரிக்கு மூளை கலங்கி ஆஸ்பத்திரியை விட்டு ஓடி எங்கே அந்த பொண்ணு? அமெரிக்க ஆங்கிலத்தில் அவர்கள் அவசரப்பட, வருவா, வந்துட்டே இருக்கா, கொஞ்சம் பொறுமையா இருங்க. சந்திரகுமார் அந்த அறையை விட்டு வெளியே வந்தார். மறுபடியும் உள்ளே வந்தார். பொண்ணை கடத்துவதற்கு பணமும் வாங்கியாகிவிட்டது. கஸ்தூரி கிடைக்கவில்லையானால் இவர்கள் என்னை உயிரோடு விடுவார்களா? என்ன செய்கிறான் சரவணன்? வாசலில் பைக் வந்து நின்றது. சரவணன் உள்ளே நுழைந்தான். வா சரவணா, கிடைச்சாளா கஸ்தூரி? கஸ்தூரி வா. அவள் வர பின்னால் ஒரு போலீஸ் படையே வந்துவிட்டது. கட்டிலுக்கடியில் பதுங்கியிருந்த கஸ்தூரி எழுந்தபோது கையில் கத்தி இருந்தது. சரவணன் மிரண்டான். பயப்படாதே, உன்னை கொல்ல வரல நான். எப்படி இங்கே வந்த? திருடன் தேடப்படாத இடம் போலீஸ் ஸ்டேஷன் தான். நீ என்னை தேடாத இடம் உன் வீடாகத்தான் இருக்க முடியும். வந்துட்டேன். இனிமே என்னால் ஓட முடியாது. நான் சோர்ந்துட்டேன். நீயும் என் வளர்ப்பு தகப்பனான அந்த பாவியும் கண்டிப்பாக என்னை தேடி ஏதோ ஒரு மிருகத்துக்கிட்ட ஒப்படைக்க போறீங்க. அதுக்கு முன்னால் என்னை நான் அழிச்சிக்க முடிவு செஞ்சிட்டேன். இந்த கத்தி உங்கள் வீட்டு கத்தி தான். உன் தங்கைக்கு வளைகாப்புன்னு உங்கள் அம்மா அப்பா பேசிக்கிட்டதை கேட்டேன். நானும் அவளைப் போல ஒரு பெண் தான். பணத்துக்காக உன் தங்கையை விப்பியா? கஸ்தூரி, உன்னை ஏன் சொல்லணும்? இத்தனை நாள் வளர்த்த அப்பனே பணத்துக்காக எதையும் செய்ய துணியும் போது நீ பரவாயில்லைதான். கத்தியை கீழே போடு கஸ்தூரி. ஏன்? உன் சவாலில் ஜெயிச்சிட்ட நீ. உன்னை நான் தான் கட்டிக்க போகிறேன். நான் இதுவரைக்கும் எந்த பெண்ணையும் காதலிச்சதில்லை. உன்னை காதலிக்க தொடங்கிட்டேன். கடைசி வரைக்கும் காதலிப்பேன். என்னை நீ நம்பலாம் கஸ்தூரி. கலைந்தாள் கஸ்தூரி. போலீஸ் கையில் வளர்ப்பு அப்பா. அருகில் நெருங்கினாள். அவரை ஏற இறங்க பார்த்தாள். மகளை வித்தாச்சி, மனைவியை எப்போ விலை பேச போற? நீ எல்லாம் ஒரு மனுஷனாடா? அப்பா முகத்தில் சோகம் இருந்தது. சந்திரகுமாரை போலீஸ் கைது செய்தது. கஸ்தூரி, நானும் போலீஸில் சரண் அடைகிறேன். எதுக்கு? நானும் குற்றவாளிதான். ஆனால் அப்ரூவராக மாறிவிட்டதால தண்டனை குறையும். நான் வெளியில வர வரைக்கும் எனக்காக நீ காத்துட்டு இருப்பியா? கைகளை பிடித்து கொண்டான் சரவணன். நிச்சயமா. கஸ்தூரியின் குரல் கலங்கி இருந்தது. காதலியை பார்த்தபடியே ஜீப்பில் ஏறிய சரவணன் கைகளை அசைத்து கொண்டே போனான். சிறையிலிருந்து 6 மாதங்களுக்கு பின் வெளிவந்த சரவணன் கஸ்தூரியை திருமணம் செய்து கொண்டான். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.